நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நவீன முறையில் ஸ்கேன் செய்து 1330 திருக்குறளையும் கற்பிவிக்கும் நவீன அரசு பள்ளி கரூர் மாவட்டம் தாந்தோணி ஒன்றியம் வெள்ளியணை பகுதியில் அமைந்துள்ளது. வெள்ளியணை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் தமிழக அரசின் சீரிய முயற்சியின் காரணமாகவும் ஆசிரியர்களின் விடாமுயற்சி காரணமாகவும் பல்வேறு நவீன கருவிகளை கொண்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நவீன முறையில் பல்வேறு வசதிகளின் அடிப்படையில் கல்வி கற்பித்து வருகின்றனர். அதனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் நவீன முறையிலான கல்வி கற்பிக்கும் பொருட்டு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு தனித்தன்மை வாய்ந்த நவீன முறையில் ஸ்கேன் செய்து 1330 திருக்குறளையும் கற்றுக் கொடுத்து வருகிறார் நவீன அரசு பள்ளி ஆசிரியர் மனோகரன். இவர் முதலாம் ஆண்டு பயிலும் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஸ்கேன் செய்து அரசு வழங்கிய டேப்லெட்களின் உதவியுடன் மாணவர்களுக்கு திருக்குறளையும் நவீன முறையில் கற்றுக் கொடுத்து வருகிறார். இதனால் குழந்தைகள் மிக விரைவில் திருக்குறளை கற்றுக்கொள்கின்றனர். மேலும் தற்போதைய காலகட்டத்தில் செல்போன் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேவையற்ற விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கிற்காக குழந்தைகள் மற்றும் மாணவர்கள் அடிமையாகி உள்ளார்கள் என்பது நிசத்தமான உண்மையாகும். அத்தகைய மாணவர்களின் மனதில் ஒரு புதிய எண்ணத்தை பயனுள்ள வகையில் திசை திருப்பி உள்ளார் வெள்ளியணை அரசு தொடக்கப்பள்ளி நவீன ஆசிரியர் மனோகரன். மேலும் இவரது முயற்சிக்கு உறுதுணையாக நின்று பல்வேறு வகையான கல்வி கற்பிக்கும் முறைகளை கையாண்டு வருகிறார் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் தர்மலிங்கம். இவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய போது மிகவும் குறைந்த மாணவர்களை இப்பள்ளியில் பயின்று வந்த நிலையில் தற்போது இவரது விடாமுயற்சியின் காரணமாக 170 மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் 6 ஆசிரியர்களும் பணியாற்றி வருகின்றனர். இதனை அடுத்த நவீன ஆசிரியர்கள் என்று அழைக்கப்படும் மனோகரன் மட்டுமின்றி மற்ற ஆசிரியர்களும் மாணவர்களின் கல்வி கற்கும் திறனை ஊக்குவிக்கும் வகையிலான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறார் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் தர்மலிங்கம். நவீன முறையில் ஸ்கேன் செய்து திருக்குறளை கற்பிக்கும் புதிய முயற்சிக்கு அப்பகுதியில் உள்ள மாணவர்களின் பெற்றோர்களும் பெரும் வரவேற்பு அளித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அரசு பள்ளி அல்லாத மாணவர்களுடைய பெற்றோர்களும் இத்தகைய நவீன முறையில் ஸ்கேன் செய்து திருக்குறளை கற்பிக்கும் முறையினை தங்களது குழந்தைகளுக்கும் கற்பிக்க தானாக முன்வந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய காலகட்டத்தில் மாணவர்கள் படிப்பில் நாட்டத்தை குறைத்துவிட்டு செல்போன் மற்றும் பொழுதுபோக்கு கேளிக்கை அம்சங்களில் தங்களின் பள்ளி பருவத்தையும் இளமை காலத்தையும் வீணடித்து வருகின்றனர். இதற்கு இடையில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொடக்க பள்ளியிலேயே பிஞ்சுகளின் மனதில் தொழில்நுட்பத்தை மிகவும் சிறந்த முறையில் கல்விக்காக பயன்படுத்தும் இந்த நவீன ஸ்கேன் முறையை மேம்படுத்திய அரசு பள்ளி ஆசிரியர் மனோகரன் மற்றும் தலைமை ஆசிரியர் தர்மலிங்கம் போன்ற புதுமை வாய்ந்த தனித்தன்மையான ஆசிரியர்கள் வருங்கால தலைமுறையினருக்கு ஒரு மிகச்சிறந்த நல்லாசிரியர்கள் என்றாலும் அது மிகையல்ல. News 21 Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.
வணக்கம். மனோகர், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி தொடக்கப்பள்ளி, வெள்ளியணை, கரூர் மாவட்டம். எங்கள் பள்ளியில் 1330 திருக்குறள்களையும் QR code வடிவில் மாற்றியமைத்துள்ளோம். கன்னியாகுமரியில் நிறுவப்பட்டுள்ள வான்புகழ் கொண்ட வள்ளுவருடைய சிலையின் வெள்ளி விழா ஆண்டினை முன்னிட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக எங்கள் பள்ளிக்கு டேப், ஸ்மார்ட் போர்டு, கம்ப்யூட்டர் ஆகியன வழங்கியிருக்கிறார்கள். இந்த கருவிகளை புதுமையாக நாங்கள் பயன்படுத்தும் பொருட்டு இந்த திருக்குறளினை 1330 திருக்குறளையும் QR code வடிவில் மாற்றியமைத்துள்ளோம். மாணவர்களுக்கு இந்த திருக்குறளை மனப்பாடம் செய்வதற்காக முதலில் ஒரு 10 திருக்குறள்களை அவர்களுக்கு QR code வடிவில் கொடுத்திருந்தோம். பின்னர் மாணவர்கள் ஆர்வமுடன் 10 திருக்குறளையும் மனப்பாடம் செய்து வந்திருந்தனர். பெற்றோர்களும் இந்த திருக்குறளின் QR code வடிவை எங்களுக்கும் கொடுங்கள் என்று கேட்டதன் அடிப்படையில் 1330 திருக்குறள்களையும் புத்தக வடிவிலும் பேம்ப்ளெட் வடிவிலும் நாங்கள் மாற்றியமைத்து பெற்றோர்களுக்கு வழங்கியிருந்தோம். பெற்றோர்களுக்கு வழங்கியிருந்ததன் காரணமாக அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் தங்கள் மாணவர்களை, தங்கள் குழந்தைகளை தங்கள் செல்போன் வழியாக இந்த திருக்குறளை மனப்பாடம் செய்வதற்கு ஆர்வமாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் தற்போது 40-50 திருக்குறள்களை மனப்பாடம் செய்துவிட்டார்கள். கிட்டத்தட்ட 1330 திருக்குறள்களையும் நாங்கள் இந்த முறையில் மாணவர்களை மனப்பாடம் செய்வதற்கு தயார் செய்து வருகின்றோம். இன்னும் ஓராண்டுகளில் 1330 திருக்குறளையும் மனப்பாடமாக சொல்லக்கூடிய மாணவர்களை எங்கள் பள்ளியின் சார்பாக உருவாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதற்கு நம்மளுடைய பள்ளி கல்வித்துறைக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர், எங்களுடைய வட்டார கல்வி அலுவலர், எங்களுடைய மாவட்ட கல்வி அலுவலர் ஆகியோர்களுக்கு இந்த முறையை ஊக்குவித்ததன் காரணமாக எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். தர்மலிங்கம், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வெள்ளியணை, தாந்தோணி ஒன்றியம், கரூர் மாவட்டம். எங்கள் பள்ளியில் வள்ளுவர் ஆண்டை முன்னிட்டு மாணவர்களுக்கு திருக்குறளை எளிய முறையில் கற்றுத்தரும் நோக்கில் QR code வழிமுறை செய்யப்பட்டு ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஒவ்வொரு QR code என்ற முறையிலே டவுன்லோட் செய்து 1330 திருக்குறளுக்கும் 1330 QR code download செய்து மாணவர்களுக்கு வழங்கி அதன் மூலமாக மொபைல் மூலமாகவோ டேப் மூலமாகவோ அதை ஸ்கேன் செய்து மாணவர்களுக்கு வழங்கி எளிய முறையில் திருக்குறளை கற்றுத்தரும் நோக்கிலே செய்தது. இது சிறந்த ஒரு முறையிலே மாணவர்களுக்கு சென்றடைந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது மாணவர்கள் 40-50 திருக்குறளை மனப்பாடம் செய்திருக்கிறார்கள். இது மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் பெற்றோர்களிடமும் எடுத்துச் செல்லப்பட்டு அவர்களும் QR code முறையை மொபைல் போனில் ஸ்கேன் செய்து எளிய முறையில் மாணவர்களுக்கு திருக்குறளை கற்று தந்து கொண்டிருக்கின்றார்கள். இது QR code என்பது எளிய முறையில் மாணவர்கள் கற்றுத்தருவதற்கான ஒரு எளிய வழிமுறையாகும். இந்த சிறந்த முறையில் இது திருக்குறளை மாணவர்கள் மனப்பாடம் செய்வதற்கும் பாடங்களை படிப்பதற்கும் பொருள்களை புரிந்து கொள்வதற்கும் சிறப்பாக அமைகிறது. இது அனைத்து இடங்களிலும் இதை கொண்டு செல்ல நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் அமுதக்கண்ணன். நான் வந்து அஞ்சாவது வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வெள்ளியணை படிக்கிறேன். நாங்கள் வந்து வீட்டில் போய் அம்மா அப்பாட்ட ஃபோன் கேட்குறோம். ஆனால் நாங்கள் வந்து கேமெல்லாம் விளாட்ல. நாங்கள் வந்து QR கோடை ஸ்கேன் பண்ணி திருக்குறள் படிச்சிட்ருக்கோம். ஒரு மாதத்துல 100 திருக்குறள் படிக்கிறது தான் என் ஆசை. ஒரு வருஷத்தில் 1000 திருக்குறள் படிச்சிடுறேன். அதுதான் என் நோக்கம். நிறைய பசங்க வந்து பக்கத்து வீட்டில் வந்து என்னது ஃபோன் வாங்கி கேம் விளாட்றாங்க. ஆனால் நாங்கள்லாம் வந்து கேம் விளாட்ல. QR கோடை ஸ்கேன் பண்ணி திருக்குறள் படிச்சுட்டு தான் இருக்கோம்.